உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மீனராசி அன்பர்களுக்கு குரு ப்ளஸ் செவ்வாய். உங்களுடைய ராசியினுடைய அதிபதி, உங்களுடைய ராசிக்கு 10ஆம் வீட்டிற்கு அதிபதியும் குரு தான். உங்களுடைய தனஸ்தானாதிபதியும் செவ்வாய் தான். உங்களுடைய பாக்யாதிபதியும் செவ்வாய் தான். இருக்கிறதுலேயே இந்த மீன ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவங்க இவங்க ரெண்டு பேர் தான். இவங்க ரெண்டு பேர் ஒரு இடத்துல இணையும் பொழுது அதுதான் குருமங்கள யோகம். இவர்கள் இருவரும் நட்பு கிரகங்கள். இவர்கள் இருவரும் இணையக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில். ரிஷபத்தில் இணைந்து இவர்களது பார்வை விழக்கூடிய இடம் 5 இடங்களில் விழுது. ஒன்று சிம்மத்தில் விழுது செவ்வாய் பார்வை. சிம்ம ராசி உகந்த ராசி, அந்த இடத்துல செவ்வாய் பார்வை விழுது. அடுத்தது இந்த பார்வை குரு பார்வை எங்கே விழுதுன்னா கன்னியில் விழுது, உங்களுடைய 7ஆம் வீட்டில் விழுது. அதற்கு அடுத்தது இருவரது பார்வையும் இணைந்து விருச்சிகத்தில் செவ்வாயது வீட்டை செவ்வாய் பகவானே பார்க்கிறார். அவருடன் இணைந்து குருவும் அந்த இடத்த பார்க்கிறார். இதனுடன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி வக்ர நிலை அடைந்து அவரும் அந்த இடத்த பார்க்கிறார். அப்போ இந்த இடத்துல 3 கிரக பார்வையும் விழுது. இதனுடன் மீண்டும் செவ்வாய் பார்வை குரு வீட்டை பார்க்கக்கூடிய அமைப்பு எங்கே? தனுசுல. மீண்டும் உங்களுடைய 11 லாபஸ்தானத்தில் குரு பார்வை விழுது. எவ்வளோ பெரிய அருமையான அமைப்பு. இந்த காலகட்டங்களில் இந்த 5 விதமான பார்வைகளால் குருமங்கள யோகத்தினால நடக்கக்கூடிய விபரீத ராஜயோகம் சொல்லலாம். இது அவ்வளோ அருமையான அமைப்பு. இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அருமையான பலனை பற்றி இந்த காணொலியில் தெளிவாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக மீனராசி அன்பர்களே, இந்த குருமங்கள யோகம் எத்தனை நாட்களாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா 45 நாட்கள். ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி வரைக்குமே இந்த காலகட்டங்கள் இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா அதுவும் இவர்களது இணைவாள் டைரக்டாக விழக்கூடிய இடமே உங்களுக்கு 6ஆம் வீடு. 6ஆம் வீடுன்றது ஒருத்தருடைய கடன் சுமைகளும் எதிர்ப்பு சத்ரு போட்டி பொறாமைகளும் நெகட்டிவ் சார்ந்த பிரச்சனைகளும் அதுலேயும் ஆரோக்கிய ரீதிய பாதிப்புகளும், இந்த 3 இடத்திற்குரிய இடம். சிலருக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். அப்போ இந்த இடத்துல செவ்வாயது பார்வை விழுது. அவர் தனகாரக தனஸ்தானாதிபதி பாக்யாதிபதி விழும் பொழுதே உங்களுக்கு 100% இந்த கடன் சுமைகள் நீங்கிறதுக்கு உண்டான வழிகள் ஏதோ ஒரு விதத்தில் பிறக்க போகுது. அதுவும் எப்படி பிறக்க போகுதுன்னா, குடும்பஸ்தானாதிபதி பாக்கியாதிபதி. பாக்கியாதிபதினா யார்? அப்பா, அப்பா சொந்த பந்தங்கள் சார்ந்து உங்களுடைய கூட பிறந்தவங்களுடைய வழிகளையோ ஏதோ ஒரு விதத்தில் அந்த லைனில் உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்குது. ஏன்னா அந்த சொத்துக்கள் ரீதி கூட உங்களுக்கு வந்து அந்த சொத்துக்களால் ஒரு கிளாரிட்டி கிடைக்கலாம். அடுத்தது குடும்ப ரீதியில் உங்கள் குடும்பத்தை சார்ந்தவங்க, மனைவி சார்ந்தோ இல்லை உங்களுடைய நட்பு மனைவியுடைய வழி அவங்களுடைய சொந்த பந்தங்கள் சார்ந்தோ ஏதோ ஒரு விதத்தில் ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்குது. பண வருவாய்கள் உண்டாகுது, அந்த கடன் சுமைகள் நீங்க போகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நோய் சார்ந்த பிரச்சனைகள். ரொம்ப நாளாக எனக்கு உடல் ரீதியில் ஒரு மன அழுத்தம், ஒரு வேதனையாகவே இருக்கிற மாதிரியே இருக்குது. ஏதோ ஒரு என்ன செஞ்சாலும் ஒரு கிளாரிட்டி இல்லை, எதுலேயுமே எடுக்கிற வேலைப்பாடுகள் எல்லாம் தடையாகுது, எல்லாம் கூடி வர மாதிரி இருக்குது, கடைசியில் அப்படியே பிரேக் ஆகிடுது, நெருங்கி வந்து எல்லாம் விலகி போகுது, என்னன்னு தெரியலையேன்ற குழப்பத்தில் இருப்பீங்க. அந்த குழப்பத்துக்கு ஒரு விடிவு காலம் கிடைச்சிடும். அந்த தடைகள் நீங்கிடும், அந்த நெகட்டிவ் நீங்கிடும். அப்போது உங்கள் தொழிலில் இருக்கிற தடையும் நீங்கும், வேலையில் இருக்கக்கூடிய தடையும் நீங்கும், இந்த இடைஞ்சல்கள் எல்லாம் விலகி ஒரு ரூட், ஒரு அழகான வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். அடுத்தது குரு பார்வை விழக்கூடிய இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏழாம் வீட்டில் விழுது. அப்போது கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஏன்னா ராகு குடும்பஸ்தானத்தில் இருந்தார், இப்போ உங்களுடைய ராசியில் இருக்கிறாரு. 100% நீங்கள் எதை பேச போனாலும் அது தப்பாக போகும். நீங்கள் யதார்த்தமாக சமாதானமாக நல்ல விஷயமே சொல்ல போனாலும் அந்த இடத்துல திடீர்னு பார்த்தா டென்ஷனை ஏதோ ஒரு அவங்க ஒரு வார்த்தை சொல்லி நீங்கள் கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன், ஏதோ ஒரு நெகட்டிவ் பிரச்சனைகள் உண்டாக்கிடும். இதில் பத்தாததுக்கு உங்களுடைய கூட பிறந்தவங்களை பற்றியோ இல்லை அவங்களுடைய கூட பிறந்தவங்களை பற்றியோ ஏதாவது ஒரு விஷயங்கள் பேசும்பொழுது அது இன்னும் நெகட்டிவாக மாறி ஒரே இடத்துல ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக வாழக்கூடிய நிலைகள் உண்டாயிடும். அப்படியே மன இறுக்கத்தோடு இருக்கிற மாதிரி ஆகிடும். மீனராசி பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி. அப்போது இந்த மாதிரியான ஒரு பாதிப்புகள் நீங்கள் ஒரு கிளாரிட்டியாக நீங்கள் மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய அமைப்புகள் இந்த இடத்துல உண்டாயிடும். டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க பல பேர் இருக்கீங்க, அவங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு மேன்மைகள் கிடைச்சிடும். மூன்றாவது நபர்களால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகி போயிடும். அடுத்தது ஏழாம் வீடு பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப், தொழில் ரீதியில் இந்த பார்ட்னர்ஷிப்பால் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. அவங்க உங்களை பயன்படுத்தி அவங்க வளர்ந்தது தான் மிச்சமே தவிர நீங்கள் வளர்றதுக்கு உண்டான வாய்ப்பே இல்லாமல் போயிடுச்சு. ரொம்பவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, எல்லாத்தையும் எடுத்து எடுத்து போடுறீங்க, கடைசியில் பார்த்தா எதையும் எடுக்க முடியல, எல்லாம் போடுறது தான் தெரியுதே தவிர பண வருவாய் எங்கே இல்லை. அப்போ தனகாரகன் செவ்வாயோட இணைந்து குரு உங்களுடைய ராசியினுடைய அதிபதி உங்களுடைய ஏழாம் வீட்டை பார்க்கும் பொழுது அந்த பார்ட்னர்ஷிப்பும் சரி, உங்களுடைய வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த முடியாத ஒரு நிலையில் இருக்கக்கூடிய அந்த சூழல், அந்த வாடிக்கையாளர்கள் திருப்தி அடையக்கூடிய நிலை இந்த காலகட்டங்களில் உண்டாகும். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகமாகும். உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி எல்லா விதத்திலையுமே ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு சரௌண்டிங், ஒரு சர்க்கிள் உருவாகும். எந்த இடத்துல ஒரு வியாபாரத்தை நீங்கள் தொடங்கலாம்னு அந்த வியாபாரத்தில் ஒரு நல்ல வளர்ச்சி அடைவீங்க. புதுசாக ஒரு வியாபாரம் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த நேரத்தில் தொடங்கிடுவீங்க. அந்த அளவுக்கு இந்த ஏழாம் இடத்துல ஒரு அருமையான மேன்மைகள் உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா இதில் நட்பு ரீதியில் ஒரு நல்ல அருமையான மேன்மைகள் உண்டாகும். திடீர்னு யாராவது ரெண்டு பேர் சேர்ந்து நம்ம ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம் அப்படின்ற எண்ணங்களோட இறங்கணும்னு நினச்சிட்டு இந்த நேரத்தில் இறங்கி டக்குன்னு செய்தீங்கன்னா ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கும். அருமையான வாய்ப்புகள். குரு பார்வை அந்த இடத்துல விழுது. இதுவே உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம், ஒரு பாக்கியம். உங்களுடைய ராசியினுடைய அதிபதி அந்த இடத்த பார்க்குறாரு இல்லையா? அப்போ உங்கள் முயற்சியால் ஒரு நல்ல நட்புகளை உண்டாக்கிடுவீங்க, உருவாக்கிடுவீங்க. இதில் வரவு செலவு எங்கெங்கெல்லாம் இருந்ததோ அந்த வரவு செலவு விஷயங்களில் கடந்த காலகட்டங்களில் நடந்த நெருக்கடிகளால் ஒரு பயம் பதட்டம் உங்களுக்கு உருவாயிடுச்சு. வாங்கின இடத்துல கொடுத்த இடத்துல பேர் கெட்டு போயிடுமோன்ற ஒரு பயம் பதட்டத்தோடு தான் நீங்கள் கடந்து வந்தீங்க. ரொம்ப நெருக்கடிகள் உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலையெல்லாம் கடந்து வந்துட்டீங்க. அப்பேற்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்போ அந்த வரவு செலவு கொடுத்த வாக்கு எல்லாத்தையும் காப்பாற்றக்கூடிய வாய்ப்புகள் அமைஞ்சிடும். அப்போ ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்க போகுது. அடுத்த பார்வை எந்த இடத்துல விழுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குருவும் செவ்வாயும் இணைஞ்சு நேராக பார்க்கக்கூடிய இடம் இந்த செவ்வாயினுடைய வீடு உங்களுடைய ராசிக்கு பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்துல விழுது. பாக்கியம்ன்றது என்ன? புத்திர பாக்கியம் பாக்கியம், திருமண பாக்கியம் பாக்கியம், அடுத்தது தொழில் வேலை சார்ந்தது பாக்கியம். இந்த இடம் எல்லாமே பலமான அமைப்புகள். அப்போது 100% உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்குது. அதில் 100 மாற்றம். ஏன்னா ரொம்ப நாளாக நான் எதிர்பார்க்குறேன், ஆனால் எனக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ புத்திர பாக்கியம் கிடைக்க போகுது. அடுத்தது ரொம்ப நாளாக திருமண வாய்ப்புகளை அமைக்க முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கு குரு பார்வை 7ஆம் இடத்துலையும் விழுது, உங்களுடைய 9ஆம் வீட்லையும் விழுது. அப்போ திருமணம் 100% நடக்க போகுது. அதுலேயும் அந்த மாற்றமும் இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா தந்தையால் ஒரு மனக்கசப்புகள் இருந்தால் அந்த கசப்புகள் நீங்கும். தந்தைக்கு பிள்ளையால் மனக்கசப்புகள் இருந்தால் அந்த கசப்புகள் நீங்கும். நீங்கள் உங்களுடைய பேச்சை மீறி பிள்ளைகள் ஒரு முடிவெடுக்கக்கூடிய நிலைகள் இருந்தால் அந்த முடிவு மாறி உங்கள் கண்ட்ரோலுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அது மட்டும் இல்லை, பிள்ளைகளுக்கு நீங்கள் நல்லா பார்த்து அவங்களுக்கு தெளிவாக திருமண வாய்ப்பு அமைச்சிருப்பீங்க. ஆனால் கடைசியில் அது இப்போ பிரச்சனையில் வந்து நின்று இருக்கும். நாமளே நம்ம பிள்ளைகளுடைய வாழ்க்கையை குழப்பம் பண்ணிட்டோமோன்ற அளவுக்கெல்லாம் சில நேரத்தில் யோசிக்கிற அளவுக்கு இருந்திருக்கும். கவலைகள் வேண்டாம். அப்படி நீங்கள் எதுவும் செய்யலை. கால இணைவுகள் கடந்த காலகட்டங்களில் இருந்த அந்த கிரக சுழற்சிகள் தான் அதற்கு காரணம். இருந்தாலும் அந்த பிரச்சனைகளையும் சரி பண்ணக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அடுத்தது அந்த செவ்வாயே தனது சொந்த வீட்டை பார்க்கும் பொழுது பூமி சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் வீடு கட்ட பாக்கியம்ன்றது நாம் இருக்கிற வீடு. அப்போ அந்த வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் நீங்கள் அமைச்சிடுவீங்க. ஆல்ரெடி அமைச்சிட்ருப்பீங்க, ஆரம்பிச்சிட்ருப்பீங்க, இல்லைனா ஆரம்பிக்கிறீங்க, இல்லைனா அட்வான்ஸ் கொடுத்துருப்பீங்க வீடு வாங்க, இல்லைனா வாங்க போகிறீங்க. அதில் மாற்றம் இல்லை. இந்த காலகட்டங்களில் இதை சார்ந்த அமைப்புகள் கிடைக்குது. இன்னும் சிலர் பூமி கிரையும் பண்ணுவீங்க. அதே போல் ரியல் எஸ்டேட் சேர்ந்து வேலை செய்கிறவங்களுக்கும், அதே நேரத்தில் உங்களுக்கு கட்டிட தொழில் நான் செஞ்சிட்ருக்கேன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல சான்ஸ். ஏன்னா இந்த செவ்வாய் அதற்குரியவர் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்குரிய அருமையான இடம் பார்த்தீங்கன்னா 10ஆம் வீடு. 10ஆம் வீட்டை குரு செவ்வாய் டைரெக்டாக பார்க்குறார். 10ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது தான் 10ஆம் வீடு உங்களுக்கு தொழில் சார்ந்த இடம். தொழிலில் ப்ரமோஷன் கிடைக்க போகுது. தொழிலில் ரொம்ப நாளாக நிலுவையில் இருக்கக்கூடிய நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. சில ஓப்பனாக சொல்லணும்னா உங்களுக்கு சில ப்ராஜெக்ட் எல்லாமே கடந்த காலகட்டங்களில் நெருங்கி வந்து மிஸ் ஆகிருக்கும். அதனால் இந்த இடத்துல இருக்கிற இந்த வேலையை விட்டுட்டு வேறு இடத்துக்கு போயிடலாமான்றலாம் நீங்கள் நினச்சிருப்பீங்க. அந்த வாய்ப்புகள் எல்லாம் மீண்டும் உங்களுக்கு ஒன்றிணைந்து கைகூடி வரும். இந்த காலகட்டங்களில் கிடைக்க போகுது. ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு உண்டாக போகுது. இதனால் ஒரு நல்ல உங்களுடைய வாழ்வாதாரமே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடும். அந்த அளவுக்கு தொழில் சார்ந்த ஒரு அருமையான அமைப்புகள் கிடைக்குது. அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு 100% மாபெரும் மாற்றங்கள். அதிகாரத்துறை, காக்கி சட்டை, மிலிட்ரி சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல அவார்டு, ஒரு நல்ல ஒரு பேர் புகழ் வாங்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இத்தனை நாளாக நம்ம பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடைக்கலையே நினைச்சவங்களுக்கு இது ஒரு அறுவடை காலமாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா குறிப்பாக அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு புது புது நட்புகளும் அடுத்தடுத்து உங்களுக்கு ஒரு நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குறிப்பாக பேச்சு தொழில், ஏன்னா இது ரெண்டாம் இடத்திற்கு அதிபதி செவ்வாய், பாக்யாதிபதி செவ்வாய் கரெக்டாக பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்தை பார்க்குறாங்க. அப்போ பேச்சுத்துறை சார்ந்து கல்வித்துறையோ மருத்துவத்துறையோ வக்கீல் சார்ந்தோ இல்லை கட்டிட, அதாவது உங்களுடைய பூமி சார்ந்த ரியல் எஸ்டேட், நம்ம பேசி செயல்படக்கூடிய எந்த ஒரு வியாபார தொழில் எது இருந்தாலும் அந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே டாப் பொசிஷனான ஒரு கிளாரிட்டி கிடைக்க போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அருமையான கால அமைப்புகள். அதே போல் ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட புது புது கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கக்கூடிய காலமாக இது இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள், படித்த இடத்துலேருந்தே வேலைக்கு எடுக்கிற அளவுக்கு ஒரு மாற்றங்கள், அருமையான ஒரு காலகட்டங்கள் இது. மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம், ஒரு பாக்கியமாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கிரக பார்வை வந்து உங்களுடைய லாபஸ்தானத்தை guru பார்க்கிறார். guru லாபஸ்தானத்தை பார்க்கிற போது உங்களுக்கு மிகுதியான லாபத்தை அடைய போகிறீங்க. எதில் இறங்கினாலும் வெற்றி அடைய போகிறீங்க. எந்த வேலையை தொடங்கினாலும் அந்த வேலையில் ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், மாபெரும் வளர்ச்சிகள் அடைய போகிறீங்க. எந்த பூமி வாங்கினாலும் அந்த பூமியை லாபத்துக்கு விற்க போகிறீங்க. அது மட்டும் இல்லை, தொழிலில் புதுசு புதுசான ஒரு முயற்சியில் இறங்கி ஒரு நல்ல பல்வேறு விதமான உங்களுடைய வேலையாட்கள்ல இருந்து உங்களுடைய பார்ட்னர்லேருந்து எல்லாமே கை கொடுத்து உங்களுக்கு நல்ல உதவியாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஆக மொத்தத்தில் மீனராசி அன்பர்களுக்கு இது ஒரு உகந்த காலமாக இருக்கும். இந்த காலத்தை சரியாக பயன்படுத்துங்க. ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் அடைய போகிறீங்க. அது மட்டுமல்ல, உங்களுடைய ஜாதகத்தில் திசாபுத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பரல்களும் இன்னுமே பக்கபலமாக இருந்துட்டா இது வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான ஒரு காலம். மாபெரும் ஒரு மாறுதல்கள் மட்டும் அல்லாமல் உங்களால் பல பேர் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஆக உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்துக்குங்க. ஏன்னா அந்த சர்வாஷ்ட வர்க்கத்தில் அந்த பரல்கள் ஒரு 4க்கு கம்மி 3 2 1 இருந்துருச்சுன்னா ரொம்ப நெகட்டிவாக மாறிடும், அது தப்பாக போயிடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த கான்டாக்ட் நம்பருக்கு, கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜனன ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்குங்க. எந்த ஒரு விஷயங்களும் அதை சார்ந்து செயல்படுத்தி முடிவெடுத்து அடுத்துக்கப்புறம் அதற்குண்டான முயற்சிகளை செய்தீங்கன்னா அது 100% வெற்றிகள் அடையும். ஆக மீனராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.